என்னைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி காவல்துறை எங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்குதா? காவல்துறைக்கும் சேர்த்து உரிய பாதுகாப்பை நாங்கள் தான் கொடுப்போம். நீங்க வாட்டுக்கு இருங்க. எங்க கூட்டத்துல ஏதாவது ஒரு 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 விரும்பத்தகாத நிகழ்வு, சட்டத்திற்கு கேடான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கா? நடக்காது. ஏன்? ஏன்? இது காவாலி கூட்டம் இல்ல, கருத்தியல் கூட்டம். இவர்கள் 100 ரூபாய் கொடுத்து விட்டு 1000 ரூபாய்க்கு விளம்பரம் செய்து கொள்வார்கள். என்ன பண்ணுவ? ஆட்சியை கிளப்பிய மறுபடியும் தேர்தல் வைப்பில்ல, அப்ப போட்டிடுவேன். அப்ப நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பேனா? நான் தான் ஜெயிப்பேன். ஏன்? நான் என் மக்களோட நிக்கிறேன், மக்களுக்காக நிக்கிறேன். அவ்வளவு மானம் கட்டவில்லை என் மக்கள். எவன் எனக்கானவன் எவன் ஊரானுக்கானவன் தெரியாம இருக்கான்? இந்த 4-5 மாசத்துல தெரிஞ்சிரும் பாரு, மொத்தமா தெரிஞ்சிரும். அவனுக்கு அவ்வளவு மக்கு கிடையாது. இங்க யாரும் மக்கா இருந்தா 36 லட்சம் ஓட்டு போட்டு என்னை 3வது பெரிய கட்சி ஆகியிருக்க மாட்டான். புரியுதா? ஒரு அரசியல் கட்சி உட்கார வச்சு நாற்காலி போட்டு இவ்வளவு நேரம் பேசி ஆர்ப்பரிக்காம பேசுறதை கேட்டு உள்வாங்கி ஆர்ப்பரிச்சு கைதட்டுற ஒரு கூட்டத்தை காட்டுறா இந்த நாட்டுல. ஒண்ணு காட்டுறா. பேசும்போது குய்யோ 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 குய்யோன்னு கத்திக்கிட்டு முத நாள் தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற வர்ற மாதிரி ஐயோ ஐயோ அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான். இப்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் என்ன படம் ஓடிச்சுன்னு தெரியாது, எது ஓடிச்சுன்னு தெரியாது. படிக்காதவன் எப்படா தனக்கான நல்ல தலைவனை தேர்வு செய்வான்? பைத்தியக்காரா. இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்துல போய் சிக்கி சாவான். இப்போலாம் ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன் நான். நாம ஏன் இவனை போட்டு கொன்னு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு. நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆத்துல அழகுற இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்தாலும் போறா. ஐயா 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 ஐயா. ஆட்டுக்கார அலமையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பலாயிரக்கணக்கில் கூட்டிட்டான். அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சராக இருந்திருக்கும். அவ்வளவு அறிவார்ந்த சமூகமா இது போய்கிட்டு இருக்குது. இது பெருந்தலைவர் என்பவன் ஒரு தனி மனிதன் அல்ல. ஒரு தலைவன் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் என்பதற்கு சான்று நம்முடைய தாத்தா. அவருடைய அமைச்சரவையில் இருந்த எல்லாரும் நேர்மையானவர்களாக இருந்தார்கள். என் மகள் ஒருத்தி பேசிட்டு போனா பாத்தியா, மாணவர் பாசறையில் இருக்க பிள்ளை பத்தாப்பு கூட நம்பி சேரல, அவளுக்கே நீ பதில் சொல்ல முடியாது ஒருத்தனும்.
இதை விட சின்ன சின்ன பசங்கள்லாம் எனக்கு பேசி பேசி அனுப்பிட்டு இருக்கான். என்ன கேட்கறாங்க, ஒன்னே மாதிரியே எல்லாரும் பேசுறான்னு. அப்ப மாதிரி பிள்ளை இருக்கும், அண்ணன் மாதிரி தம்பி தங்கச்சி இருக்கும், அவ்வளவுதான். இதுல அப்படிதானே இருக்கணும். வேற ஆள் மாதிரி பேசினாதான் சந்தேகிக்கணும், என் வளர்ப்பு தப்பா இருக்குன்னு அர்த்தம். இது மக்கள் ராணுவம். சீருடை அணியல, ஆயுதம் தூக்கல, ஆனால் அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி படை இது. 2,80,000 ராணுவ வீரர்கள் இலங்கை ராணுவத்திலே, வெறும் 25,000 விடுதலை புலிகள். 35 வருடம் சண்டையிட்ட மறவன் என் உயிர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். 500 சிங்கள ராணுவ வீரனுக்கு ஒரு புலி மறவன் இணையான வீரன். இது போலதான் இந்த நீட்டு தேர்வு போலதான். நீட்டு எழுதும் போது நீ என் அன்பை, என் உடன் பிறந்தவனே, என் தம்பி தங்கையிலே கவனிச்சுக்கிறீங்க. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு நெருக்கடிகள் கிடையாது. துப்பட்டாவை கலட்டு, முடியை அவுத்து விடு, தோடை எடு, மூக்குத்தி எடு, உள்ளாடையை கலட்டு, இந்த சித்திரவதைகள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லை. நல்லா கவனிச்சுக்க. என் நிலத்தில் மட்டும்தான் மூக்குத்தியை கலட்டு பிட்ட கொண்டு போயிருவாங்கிறான். இதான் அறிவார்ந்த எவனாவது சண்டை போட்டு கேட்டா, இந்த மூக்குத்தியில பிட்ட கொண்டு போயிட முடியும்டா, இந்த தோடுல கொண்டு போயிட முடியும், என்னடா இந்த தலை மைத்துக்குள்ள கொண்டு போயிட, இந்த மைத்து பிட்ட கொண்டு போய் எழுதிட முடியும், ஏண்டா அது கொண்டு போயிட முடியும், இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும் நம்ம சொல்லுகிறது இந்த நாடு. ஆனால் இவ்வளவு பெரிய ஓட்டு பெட்டிக்குள்ளே வாக்கு எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாது நம்பு என்று சொல்லுது. எங்களை எல்லாம் சும்மா பையன் நினைச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்க நீ என்ன? ஏடா? இந்த ராகுல் காந்தி சகோதரர் 70 லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான், 60 லட்சம் ஓட்டை ஏமாத்திட்டான், நான் அப்படியே போராட்டம் பண்றாப்ல. ஏய், இந்த ஓட்டுப்படியை தூக்கி போடுறான்னு சொல்லுப்பா. இந்த பெட்டி இருக்கிற வரை இதை பண்ண முடியும். அது அருமை சகோதரர் ராகுல் காந்திக்கும் தெரியும், ஐயா மோடிக்கும் தெரியும், நாட்டை ஆளுகிற எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் உலகத்திலேயே இந்த வாக்கு எந்திரத்தை வச்சிருக்கிற ரெண்டே நாடு நைஜீரியா, ஒன்னு இந்தியா. இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் இருந்துச்சு, தூக்கி போட்டுருச்சு. இந்த ரெண்டு நாடும் ஊழலில் பெருத்த நாடுகள். எல்லாம் வாக்கு சீட்டுல தான் வச்சிருக்கான். இந்தியாவுக்கு இந்த வாக்கு எந்திரத்தை தயாரித்து கொடுக்கிற ஜப்பான் மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற அந்த நிறுவனம், அவன் ஜப்பானோட அவனே வாக்கு சீட்டு தான்.
ஐயா சுப்பிரமணிய சாமி கொடுத்த பேட்டி இருக்கு. ஜப்பான்காரன்ட்ட கேட்டேன், நீ ஏன் இந்த ஓட்டு பெட்டியை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு. Are you mad அப்படின்னு கேட்டாரா. நீ என்ன பைத்தியமாடா என்ன இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம எல்லாம் பைத்தியக்கார பயலுகன்னு அர்த்தம். அதை சொல்ல அவருக்கு துணிவு இருக்கா? இந்த வாக்கு எந்திரம் வேண்டாம் என்று அவருக்கு சொல்ல துணிவு இருக்கா? இதில் ஒன்றும் செய்ய முடியாது. என் தங்கச்சி மூக்குத்திக்குள்ள தோடுல விட்டு கொண்டு போயிருவாங்கிறான், நீ நம்பிட்டு இருக்க. அன்னைக்கே அந்த தேர்வாக அரங்கத்தை முற்றுகையிட்டு அடிச்சு விரட்டிருந்தோம்னு வச்சுக்க, தொலைச்சிருக்கணும். வட இந்தியாவுல மேலாளர் சூப்பர்வைசர் வெளியில் நிக்கிறான், இவன் புத்தகத்தை பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கான். எழுதியிருக்கான் பாரு பாரு எழுதியிருக்கான். வேணா காணொலி இருக்கு, அனுப்பி விடுறேன் பாத்துக்க, இல்லைன்னா அடுத்த தடவை நான் திரையிட்டு காட்டுறேன். டேய், 700 பேர் எழுதின தேர்வு தேர்விலே 800 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கான். எப்படா நீட்ட தேர்ச்சி பெற்றவன் மாணவன் ஒருவனிடத்துல ஒரு ஊடகவியலாளர் அந்த கேள்வித்தாள் இருக்க கேள்வியை கேட்கிறார். ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல தெரியல. எப்படா எப்படா எப்படி இதை அனுமதிக்கிறது இந்த நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள்? இந்த எளிய மகன் நான் கேட்கிற கேள்வியை கேட்டுக்கணுமா இல்லையா? ஒரு மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும்னு என்னடா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கணுமா இல்லையா? கேட்டுக்கணுமா இல்லையா? என் பிள்ளையின் உள்ளாடையை கலட்டிட்டு உள்ள அனுப்பினால் அவ என்ன மனநிலையில் தேர்வு எழுதுவாள்? அவ துப்பட்டாவை எடுத்து சுழியால் அரக்கையா வெட்டி தலைமுடியா விரிச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த தொந்தரவும் இல்லாம படிச்சதை நினைவுபடுத்திக் கொண்டு நல்ல மனநிலையில் என் பிள்ளை தேர்வறைக்குள் நுழைய வேண்டும். ஆனால் நீ படாத பாடுபடுத்தி உள்ள அனுப்புற. சரி, அந்த அதை செய்யற போலீஸ் யாரு? நம்ம ஐயா போலீஸ் தான். உங்க வீட்டுல யாராவது நீட் எழுது, ஏன்னா நீட் எழுத போறதில்லை. உங்க வீட்டுல யாரும் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ இல்ல இதுல டேய் நீ ஒண்ணு கேட்கிற, இந்த நாட்டை எத்தனை பேர் ஆண்டிருக்கான்? எத்தனை பேர் ஆண்டிருக்கான்? எவன் மகனாவது மிலிட்டரிக்கு போயிருக்கானாடா? எவன் மகனாவது நாட்டை பாதுகாக்கிற பணிக்கு போயிருக்கானா? அது வேணா போவான். ஏன்னா இங்க முதலமைச்சர் மகன், அப்புறம் முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் மகன் முதலமைச்சர், அவன் அமைச்சர், இப்படிதான் வருவான். நாங்க அமைச்சரா தான் இருப்போம், நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம். நீங்க ஏன் நீட் எழுத போறிய? இப்ப என்ன ஒரு திறந்த மனதோடு நம்ம சொல்றோம்னா எல்லாரும் தேர்வு எழுதுவோம்ங்கிறேன். என்னை கேட்டா அந்த ஓட்டு போடுறவன் கூட ஒரு தேர்வு வச்சிருவோம்ன்றேன். நானும் எழுதுறேன். இந்த நாட்டுல அறிவியல், உயிரியல், புவியியல், வரலாறு, இலக்கியம், வேளாண்மை, பொருளாதாரம், உலக அரசியல், சூழியல் எல்லாத்துக்கும் ஒரு சிலபஸை தயாரிப்போம். ஆமா, தயாரிச்சு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாடத்தை வைப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், தேர்வு எழுதுவோம். எம்எல்ஏ ஆயிட்டோம், சரி, அதை மக்கள் தெரியாம போட்டான். இப்ப மந்திரி ஆகக்கூடாது. அப்ப என்ன பண்ணும், இந்த பரீட்சையில பாஸ் ஆகணும்.
இந்த தேர்வு எழுது, அந்த தேர்வு எழுது, டெட் எழுது, நீட் எழுது, எக்ஸிட் எழுது, நீட் எழுது, எல்லாம் சொல்ற இவன் எந்த தேர்வு எழுதுனா? மக்கள் தேர்வு செஞ்சிட்டாங்க. மக்களுக்கு நீ என்ன இதை கொடுத்த அறிவு? நான் தேர்தல் ஆணையத்தில் கேட்டேன்ல, என்ன கேட்டேன்? சின்னத்தை எடுத்துரு, என்ன முறைக்கு வா, அமெரிக்கா மாதிரி 101 201 51 91 நம்பருக்கு வான்னு. படிக்காதவன் என்ன பண்ணுவான்னு கேட்டாப்ல. படிக்காதவர்கள் என்ன செய்வார்கள் என்று தேர்தல் ஆணையர் கேட்டார். உங்க மகன் என்ன கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்க அண்ணன்.